Thanthai Periyar மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று முழங்கிய அறிவாசான். பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி என்ற கருத்தியல் விழுமியங்களை தமிழர்களுக்கு அளித்த மகத்தான சிந்தனையாளர். சாதி ஒழிப்பும் ஆணாதிக்க எதிர்ப்பும் தன் பணிகளாக தொடர்ந்தவர். தமிழர்களின் சூத்திர இழிவு நீங்க மூத்திர சட்டியுடன் தன் வாழ்நாள் இறுதி வரை உழைத்த மகத்தான தலைவர் பெரியார். டெஸ்ட் டியூப் பேபி முதல் செல்போன் வரை எதிர்கால உலகம் எப்படி இருக்கும் என்று 1940களிலேயே கணித்து சொன்ன தொலைநோக்கு சிந்தனையாளர்.
அமெரிக்கா எங்க இருக்கு, நாம் எங்க இருக்கிறோம்? 10,000 மைலுக்கு மேல சொல்றோம் அமெரிக்கா. நம்பரை போட்டு திருப்பி கூப்பிட்டா ஏன்னு கேட்கிறானே. 10,000 மைல் தூரம் இருக்கிறவன் கூப்பிட்ட உடனே ஏனுங்கிறோம். அவன் வாய் மூடுறதுக்கு முன்ன அந்த சத்தம் நமக்கு வருது. சந்திர மண்டலம் எங்கடா இருக்குன்னா 2,30,000 மைலுங்கிறோம். எப்படா போகலாம்னா இன்னைக்கு போறத 5 நாள்ல போய் சேரலாம்ங்கிறோம். அவன் கண்ட மண்டலம் என்ன? இதை விட்டு அதுக்கு மேல ஒரு லோகம், அதுக்கு மேல ஒரு லோகம், மேல 7, கீழே 7, அதுக்கு மேல நரக லோகம், வெங்காய லோகம். எவ்வளவு மடையனா இருந்திருக்க வேணும்.
இன்னும் இந்தியாவின் பல மாநிலங்கள் சாதி பெயரை சுமந்து கொண்டிருக்க, தமிழர்களின் பெயர்களுக்கு பின்னால் இருந்த சாதி பட்டத்தை கத்திரித்து குப்பை தொட்டியில் எறிந்த கருப்பு கத்திரிக்கோள் பெரியார். கோயிலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்தவர்கள் கோயிலுக்குள் செல்ல வேண்டும், கருவறைக்கு வெளியே நிறுத்தப்பட்டவர்கள் கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்று உரத்த குரல் எழுப்பிய உரிமை முழக்கம்.
கோயிலுக்கு போன உடனே வாசப்படிக்கிட்டு போய் டக்கு நின்னுக்கிறேன்னு ஆள் பிடிச்சி உட்கார வச்சு ஆடி அடிச்சாப்புல நிக்கிறான். ஏண்டா மழையா இங்க நிக்கிற? அங்க போனா என்னடா, நான் சூழ்த்தேன், சாமி தொட்டா தீட்டா போகும், உள்ள போனா தோஷம். என்னடா மழையா, நீ அடிச்சு வச்ச கல்லு, நீ சோறு போட்டதுக்கு நீ தொட்டா தீட்டாவுக்கு வெளியே நின்று கும்பிடுறேன்னா.